பார் கவுன்சில் ஆஃப் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி சார்பில் பொங்கல் விழா. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழ்நாடு பார் கவுன்சில் வளாகத்தில் உங்கள் விழா நடைபெற்றது. இதில் மாண்புமிகு உயர்நீதிமன்ற நீதிபதி டாக்டர் ஜி ஜெயச்சந்திரன் சிறப்பு விருந்தினராகவும், எழுத்தாளர் பவா செல்லதுரை சிறப்பு அழைப்பாளராகவும் மற்றும் தமிழ்நாடு பார் கவுன்சில் தலைவர் அமல்ராஜ், தமிழ்நாடு பார் கவுன்சில் துணைத் தலைவர் கார்த்திகேயன் ஆகியோர் தலைமையில் விழா நடைபெற்றது. தமிழ்நாடு பார் கவுன்சில் உறுப்பினர்கள் பாலு, முருகன், மோகனகிருஷ்ணன் மற்றும் வழக்கறிஞருடன் திருச்சி குற்றவியல் வழக்கறிஞர் சங்க செயலாளர் பி.வி. வெங்கட் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் கரகாட்டம், பரதநாட்டியம், சிலம்பம் ஆகிய கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. எழுத்தாளர் பவா செல்லதுரை அவர்களின் பேச்சு அனைவரும் கவனத்தையும் ஈர்த்தது. மாண்புமிகு உயர்நீதிமன்ற நீதிபதி உரையாற்றிய போது நீதிமன்றத்தில் தமிழ் வழக்காடு மொழியாக வருவது வரவேற்கத்தக்கது என்று குறிப்பிட்டார். இதில் 500க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.